அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் நாமயோகங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாமயோகம் பார்த்திங்கன்னா சித்தி நாமயோகம்ன்றது. இது நாமயோகத்தில் 16வது நாமயோகமாகும். இந்த நாமயோகம் சுப நாமயோகமே தான், சரிங்களா? இதில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்கள் குணநலங்கள் என்ன, அதை பற்றி அவர்கள் யோகி கோயில் அவயோகி கோயில் இது, யோகி அவயோகி யார், அதெல்லாம் எப்படின்றது இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த நாமயோகம் சித்தி நாமயோகம் அப்படின்றது சுப நாமயோகம் தான். இந்த சித்தி அப்படின்றது என்ன சொல்லலாம்னா சாதனை, வெற்றி, உறுதியானது அப்படின்னு சொல்லலாம், மகிழ்ச்சி, வெற்றி, ஜெயம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? எல்லாமே அதுக்கு தான். அதெல்லாம் பல பொருள்கள் இதுக்கு இருக்குது. இது ஒரு மங்களகரமான சுப நாமயோகம். இதில் காரியம் நல்ல சுப காரியங்களுக்கு ஏற்ற நாமயோகம்னு நம்ம சொல்லலாம். பேர்லேயே சித்தின்னு இருக்குது. ஸோ சித்தின்னு சொல்லணும்னு வச்சுங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், முன்ன இதுக்கு பழைய காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, சாமியை கும்பிட்டு போ, அந்த போன காரியம் ஜெயமாகும், சித்தி ஆகும் அப்படின்னா கைவசம் நம்மளுக்கு ஜெயம் அப்படின்றோம்ல, அதுக்கே பேர் தான் சித்தின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கச்சே இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியமும் ஜெயந்தான் சொல்லலாம். எடுத்த காரியங்கள் எல்லாமே கொடி கட்டி பரவாயில்ல தான். இதில் ஒரு படத்தில் வரும் இல்லைங்களா, படையப்பால் வெற்றி கொடி கட்டு முட்டு முறை முட்டு, அதே மாதிரி இவர்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் இவங்க வெற்றி கொடி காட்டியே நிலை காட்டி காண்பார்கள்ன்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த நாமயோகம், இந்த சித்தி நாமயோகம். அதனால் இவர்கள் விநாயகர் பெருமானை வழிபடுறது மேலும் நன்மைகள் தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எதுலேயும் ஒரு சாதனையாளர்கள், படைப்பாளிகள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, படைப்பாளிகள், ஆராய்ச்சியாளர்கள், அதை மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு ஜெயந்தான் இவங்களுக்கு, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த மாதிரி தன்மை படைத்தவர்கள் தான் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் பொதுவாக குணம் பார்த்தோம் அப்படின்னா இயற்கையாக நல்ல குணம், தர்ம சிந்தனைகள், தானவான்கள் சொல்லலாம். தான தர்மங்கள் எல்லாமே நல்லாவே செய்வாங்க. இவங்க இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த யோகம், இந்த யோகா செய்கிறோம்ல, யோகா, பிராணாயாமம், அதுக்கப்புறம் பார்த்தா இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக வந்துடும் கையில். ஜோதிடம் இதெல்லாம் எடுத்தால் கூட இவங்க ஈஸியாக கேள்வி ஞானம் அதிகமாக இருக்கும், டக்குன்னு இவங்களுக்கு சித்தி ஆகிடும். அதாவது இவங்க அதில் ஈஸியாக கொடி கட்டி பறப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாருக்கும் நல்ல நல்ல எண்ணங்கள், உயரிய சிந்தனைகள் இருக்கும், தர்மவான்கள் சொல்லலாம். தல யாத்திரைகள் நிறைய பேர் செய்வாங்க. தல யாத்திரைகள் அப்படின்றப்போ வச்சு இந்த கடினமான யாத்திரைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த இமயமலை, ஹரித்வார், கேதாரிநாத், இந்த மாதிரிலாம் பயணங்கள், பனிப்பிரதேச பயணங்கள், அதெல்லாம் கூட இவங்க ஈஸியாக மகிழ்ச்சியாக எடுத்து போய் செய்து அதுலேயும் வெற்றி காண்பார்கள். ஏன்னா அந்த மாதிரி தல யாத்திரைகள்லாம் நிறைய பேர் போக மாட்டாங்க பயந்து. இவங்க அதெல்லாம் திறம்பட செய்து அதுலேயும் நல்ல அதாவது கடவுள் சித்தி அதிகமாக இவங்களுக்கு இருக்குன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அத்தகைய திறம் படைத்தவர்கள் இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். இவர்கள் தொழில்கள் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்களுக்கு வந்து இந்த இன்ஜினியரிங் இருக்காங்களே அந்த மாதிரி இது இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க. ஒரு சில வக்கீல், வாக்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் இவங்கெல்லாம் வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். ஜோதிடர்களோடு இதில் இந்த நாமயோகத்தில் இருப்பாங்க. அதேமாதிரி இவங்களுக்கு வந்து சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே வந்து நிறையவே இருக்கும். வசதி வாய்ப்புகளுக்கெல்லாம் எந்த வித குறையுமே இருக்காது. நல்ல நிலைகளில் இருப்பாங்க. பெரியவர்கள் எல்லாம் மதிக்கும் அன்பு அது நிறையவே இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் நிறையவே இருக்கும் அவங்களுக்கு. அதை தல யாத்திரைகள் நல்லா செய்வாங்க. அதெல்லாம் நம்ம சொன்னோம். அதே மாதிரி இவர்கள் வந்து இந்த அஷ்ட வசுக்கள் வழிபடுறது மேலும் சிறப்பு. மேலும் இவங்க பூஜையில் வந்து நம்ம பொதுவாக பழங்கள்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து இவங்க ஆப்பிள் பழத்தை வச்சு கூட வச்சு நிவேத்தியம் பண்ணாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர்களுக்கு வந்து யோகம் பார்த்தோன்னா வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் இவங்களுக்கு. அதான் பேர்லேயே இருக்க சித்தின்ட்டு. அதனால் இவங்க அதெல்லாம் பற்றி எதுவுமே வந்து இவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி நீரில் மட்டும் கண்டங்கள் இருக்குது. தண்ணீர் நிலைகளில் மட்டும் இருக்குச்சு இவங்க கவனமாக இருக்கிறது இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் இவங்க வந்து விநாயகர், எதுக்கு விநாயகரை வணக்கம் சொல்கிறோம் அப்படின்னா இந்த சித்தி நாமயோகத்துக்கான அதிதேவதை யாருன்னு பார்த்தோன்னா விநாயகர் பெருமானே வருவார். ஸோ அவரை வணங்குறது கணேசர், அவரை வணங்குறதுனால இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா விநாயகர்னால நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, முழுமுதற் கடவுள், அதனால் எல்லாருக்கும் ஈஸியாக தெரியும். அவரை வழிபடுறது இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே போல் இவர்கள் விநாயகரை வழிபடுறது இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? இப்போ இவங்களுக்கு இந்த யோகி அவயோகி அவங்கள பற்றி இப்போ இருந்தப்போ பார்க்கலாம். இந்த யோகி அப்படின்றப்ப இந்த நாமயோகத்துக்கு யோகியாக வர்றது யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவானாக வருவார். யோக நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா வந்து அவிட்ட நட்சத்திரம் வரும். பொதுவாகவே வந்து அவிட்ட நட்சத்திரம் அப்படின்றப்ப தவிட்ட பானை தங்கமாகும் அப்படின்றத ஒரு இதுவே பழமொழியே இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இது வந்து நம்ம நட்சத்திர பதிவுகளை வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி நம்ம நிறையவே சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு விஐபி நட்சத்திரத்தில் இந்த அவிட்ட நட்சத்திரம் வரும். ஸோ இந்த யோகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரம் தான் யோக நட்சத்திரமாக வருது. அது இந்த அதிபதி வந்து செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவான் வச்சு இந்த செவ்வாயினாலே வந்து என்ன சொல்லலாம், பூமிக்காரகன், தொழிலுக்கு, ரத்த இது, உடன் பிறப்பு, உறவுகள், இதுக்கெல்லாம் வந்து இளைய சகோதரர்கள், இதுக்கெல்லாம் வந்து நம்ம செவ்வாயை தான் நம்ம குறிப்பிடுறோம் இல்லைங்களா. அதே மாதிரி அத்தகைய சிறப்பு இந்த செவ்வாய் தசை வந்து 7 வருஷம் இந்த மகா தசை. இந்த தசையில் வந்து இவர்களுக்கு வந்து இந்த யோகங்கள் தான், வீடு வண்டி யோகனங்கள் இதெல்லாம் வந்து இவங்க ஈஸியாகவே வந்துடும். நல்லா வந்து மேலே வளர்ச்சி, அபரிவிதமான வளர்ச்சிகள் இதெல்லாம் இந்த தசையில் இருக்குது நம்ம சொல்லலாம். உடன்பிறப்புகளிலேயே சகோதரர்களாக இவர்களுக்கு நன்மைகள் உதவிகள் எல்லாமே வந்து கிடைக்கப்பெறும். இவர்களும் அவர்களுக்கு உதவும் மனப்பான்மை நிறையவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதில் இவங்களுக்கும் வீடு வண்டி இதெல்லாம் இவருக்கு ஈஸியாக வந்துடும். தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இதெல்லாம் ஒரு பொதுவாக வந்து இந்த 7 வருஷம் அப்படின்றது இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி பாதையிலே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவானோட இந்த நட்சத்திர சாரத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தசை நடத்தினாலும் அந்த தசையை வந்து இவர்களுக்கு 70% நன்மைகளே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த செவ்வாய் தசையான இந்த யோகத்தில், இந்த சித்தி நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாத இந்த செவ்வாய் பகவான் மீதி 2 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, மிருகசீர்ஷம், சித்திரை, இந்த நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் 60% நன்மைகள் இவர்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே போல் இப்போ இந்த ஜக தசைக்கு, இந்த செவ்வாய் தசைக்கான யோகி கோயில் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த யோகி கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா திருவாரூர் மாவட்டத்தில் என் கண் முருகன் கோயில் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இது எங்கே அப்படின்னா திருவாரூர்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவில் போனீங்கன்னா என் கண்ணுன்ற ஊர் இருக்கும், கிராமம். அந்த ஊரில் வந்து பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் இருக்குது. அங்கே வந்து இங்கே முருகருக்கு செப்பரேட்டாக ஒரு சன்னதியே இருக்குது. என் கண் முருகர்னு ஒரு பேர். சரிங்களா? இதற்கு என்ன காரணம், இவருக்கு என் கண் முருகன் அப்படின்னு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சிக்கலில் இருக்க முருகர் சிலையையும் எட்டுக்குடியில் இருக்க முருகர் சிலையெல்லாம் வந்து செதுக்கின சிற்பி ஒருத்தர் தான் வந்து இந்த முருகர் சிலையை வந்து அவர் செதுக்கிறார். ஸோ அவர் ஃபஸ்ட்டு வந்து சிக்கலில் அந்த முருகர் சிலையை வடித்தார். அந்த முருகர் சிலையை வடித்தோடனே அந்த மாதிரி வந்து அழகு வந்து வேறு எந்த இதுக்கும் வரக்கூடாது அப்படின்ற பட்சத்தில் அவருடைய கட்டை விரலை வந்து கட் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து என்ன அடுத்து எட்டுக்குடியில் முருகர் சிலையை வடிக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த எட்டுக்குடி முருகர் சிலையை வடிக்கச்சே வந்து இந்த சிக்கல் சிலையை விட இந்த முருகர் சிலை இன்னும் அதிகமாக போயிட்டதுனால இவருக்கு ஆச்சரியம் வந்து வாக்கு தவறிட்டோமே அப்படின்ட்டு இவர் 2 கண்ணை வந்து கண்ணை குத்தி குருடி ஆக்கிறார். குருடாக்கிட்டோன்னே அதுக்கப்புறம் திரும்பி வந்து என்ன பண்ணுறது, இவர் வந்து இந்த என் கண் இந்த ஊரில் இருக்க முருகர் சிலையை வடிக்கிறது அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போது அந்த முருகர் சிலையை வடிக்கிறதுக்கு இவர் கண் இதுவாக ஒரு பெண்ணின் உதவியோடு இந்த சிலையை வந்து உருவாக்குறார். அப்படி உருவாக்கும் பட்சத்தில் கை தவறுதலை வந்து அந்த பெண்ணோட கை விரலில் வந்து அந்த வெட்டிடுறாங்க. அந்த வெட்டச்சே வந்து அந்த ரத்தம் வந்து சிந்தி இவர் கண்ணில் பட்டு இவர் கண் வந்து குணமாயிடுது. ஸோ குணமாயிட்டோடனே அவர் கண் பார்வை தெரியாது. அது தெரிஞ்சோடனே என் கண் அப்படின்னு தெரியுதுன்றதை அவர் அது சொன்னார் இல்லைங்களா, அதே பேரை வந்து என் கண் அப்படின்றத இந்த இதில் ஊருக்கே வச்சுருக்காங்க. அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த முருகன் ஆலய சிவாலயம், முருகப்பெருமானோட திருச்சிறப்பு. அங்கே போயிட்டு இவங்க ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிவிட்டு இந்த செவ்வாய் தசையப்போ அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு இன்னும் வந்து சாதனைகள் அதிகமாகவே கிடைப்பார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு அச்சமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் தசை நடக்கச்சே வந்து இவங்க இந்த கண் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து கண் இதுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் எதுக்கு மெடிசன்ஸ், அந்த கண் மருந்து மெடிசன் வாங்கி கொடுக்குறதோ இல்லை வந்து ட்ராப்ஸ் ஊற்றுறதோ அந்த மாதிரி இது ஏதாவது உதவியாக ஒரு வாலண்டியர் சர்வீஸ் மாதிரி செய்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு இந்த யோக தசை மகா யோக தசையாக மாறி அது அபரிவிதமான வளர்ச்சி நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த இவருக்கான அவயோகி. இந்த அவயோகி யார் பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு மக நட்சத்திரத்தில் கேது பகவானே வருவார். ஸோ கேது வந்து ஞானக்காரகன் தான், எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரோட இதில் வந்து பார்க்கச்ச வந்து அது தடைகள் தாமதங்கள் இதெல்லாம் தெரியும். ஏன்னா அவர் வந்து இது திருத்தி நல்வழிப்படுத்துறது தான் வந்து கேதுவோட இது. சரிங்களா? ஸோ அந்த தசையை வந்து 7 வருஷம்தான். ஸோ இது வாரம் பேலன்ஸ்டு வருஷம்னு சொல்லலாம். ஸோ இந்த கேது தசை இந்த 7 வருஷம் நடக்கச்சே வந்து இவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக வச்சுருந்தாங்க அப்படின்னா வந்து அந்த தசை வந்து இவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யறது, அதனால் அந்த மாதிரி இதில் வந்து செய்து ஈடுபட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த தசையை வந்து நல்ல தசையாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி இந்த கேது பகவான் வந்து 6, 8, 12லையோ இல்லை திதி சூன்யத்தில் இருந்துட்டார் அப்படின்னா, இல்லை அவரே வந்து இந்த செவ்வாய் நட்சத்திர சாரத்தில் இருந்துட்டார் அப்படின்னா அந்த தசையை வந்து இவர்கள் கெடு பலன்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இருந்தது. இவர்கள் இந்த கேது தசையப்போ எந்த கோயில் போயிட்டு வந்தால் சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உறையூரில் இருக்க முருகன் சிவன் கோயில், ஓகேங்களா, பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயம் பேர். ஸோ அந்த இருக்க அங்கே போயிட்டு இவங்க ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கேது தசையப்போ அவர்களுக்கான கெடுபலன்கள் குறைஞ்சு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த கோயிலுக்கு போச்ச வந்து இவர்களுக்கு வந்து பெண் சன்னியாசிகளுக்கு வஸ்திர தானம் அதை கொடுத்துட்டு இவங்க தரிசனம் பண்ணுறது மேலும் சிறப்பு தரும்னு சொல்லலாம். சரிங்களா? எத்தகைய சிறப்பு தான் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் வந்து யோகிகள் தான். சித்தி எந்த இவங்க ஜெயம் தான் எந்த காரியத்துலையும் எந்த இதுவும் தெரியல. பட் தடைகள் தாமதங்கள் இயற்கை தான் எல்லாருக்குமே வருது. பிரச்சனைகள் இயற்கை, மனிதனுக்கு வந்து கஷ்டம்னு இல்லைன்னா வந்து கடவுள் நினைக்க மாட்டான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கச்ச வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த இது தடைகள்லாம் இதையும் நம்ம வெளியே வர்றதுக்கு தான் வந்து இந்த அஷ்ட வஸ்துக்களுக்கு வழிபடுறது, இந்த தலங்கள்லாம் போயிட்டு வர்றது இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த நாமயோகத்தை பிறந்தவர்கள் இந்த கர்மா நல்லபடியாக அந்த நல்ல இதுவாக அடையிறதுக்கு பெருமாளுக்கு வந்து புளியோதரை நிவேத்தியம் பண்ணி படை தானம் பண்ணாங்க அப்படின்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்களான குணநலங்கள் தான். பொதுவாக தான் ஒரே வார்த்தையில் முன்னே சொன்னேன் இல்லைங்களா, இந்த சித்தி அப்படின்றப்ப இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் ஜெயந்தான் எல்லாத்துலேயுமே வெற்றி கொடி கட்டுவார்கள்ன்றதுல எந்த வித சந்தேகம் இல்லை என்று சொல்லி இந்த தலைப்பை இதோட முடிக்கிறோம். அடுத்த தலைப்பில் வேறொரு நாமயோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.